உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா அந்த மாதிரி இந்த வருடம் நீங்க ஜெயிக்கலன்னா வேற எந்த வருடம் ஜெயிக்க போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அரசனைப் போல். அது என்ன அரசனை போல் சார்? பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வெகு பிரபலத்தை தருவார். வெகு பிரபலம், எங்க சென்றாலும் புகழ். இந்த மீடியா, இந்த மாதிரியான பத்திரிகை துறை, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரும் புகழ் கிடைக்க போகிறது. அதே மாதிரி பத்தாம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படும்னா புதிய தொழிலுக்கான புதிய முயற்சிகள் ஏற்படும். சார், நான் சாதாரணமாக ரெண்டு லேத்து வச்சுருந்தேன் சார், நான் கொடுக்குற அவுட்புட்டு என் ஒர்க்கிங் ஸ்பீடை பார்த்தாங்க. ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நான் இன்னும் ரெண்டு மிஷின் வாங்கி தரேன்னு சொன்னார். இப்போ என் கம்பெனியில் நாலஞ்சு மிஷின் வந்துருச்சு சார், நான் ஒரே ஹாப்பியாக இருக்கேன் சார், நான் ஐஎஸ்ஓ வாங்க போகிறேன் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வருடம் நடக்கும். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பிராண்டிங் அப்படிங்கிறது நடக்கும். நான் வந்து உங்களுக்கு உங்களை தகுதிப்பாடு பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு நடக்கும். ராசியிலேயே குரு, இதை விட வேற என்ன சார் சந்தோஷம்? குரு பகவான பேக்கெட்லேயே போட்டு சுத்துறீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஐந்து ஏழு ஒன்பது, அஞ்சு ஏழு ஒன்பதை யார் பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் புத்திரஸ்தானம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார் கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார் அதிர்ஷ்டம் போன்ற மூன்று விஷயங்களும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ தோ பிளஸ்டு, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை தோ பிளஸ்டு, அதிர்ஷ்டம் இல்லை சார், நான் எங்கே போனாலும் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு இதே கிடைக்க மாட்டேன், ரெகக்னேஷன் கிடைக்கவே மாட்டேங்குது, பிளஸ்டு. அவ்வளோதான். இந்த வருடம் ஃபுல்லாக குரு பகவானோட பிளெஸ்ஸிங்னால ஓஹோன்னு இருக்க போறீங்க. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பட்ட கஷ்டம் போதும் சாமி, நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த சனி பகவான் உங்களை போட்டு ஒரு வழி பண்ணியிருப்பார். அது எல்லாம் சரி பண்ணி இந்த வருடம் உடஞ்சி போனதெல்லாம் ஒட்ட வச்சு மீண்டும் ஒரு ஆளாக ஒரு சமுதாயத்தில் சபை மரியாதை, அவை மரியாதை, நம்ம சொன்னால் அந்த சபையில் ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெஸ்பெக்டை வந்து இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுனால் ஒரு சின்ன சிக்கல் ஏற்படும். உங்களுடைய அப்பா வீட்டு அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவோட கருத்து வேறுபாடு ஏற்படுவது போன்ற விஷயங்கள்லாம், அப்பாவோட சொத்துக்களில் பிரச்சனைகள், சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் உண்டாவது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். சனி பகவான் பத்தில் இருக்கவர் சும்மா இல்லாமல் பத்தில் இருக்கவர் பண்ண பதினொன்று பன்னெண்டை பார்த்துடுறாரு. அப்போ என்ன ஆகும்னா தேவையற்ற விரயங்கள், இந்த தண்டத்துக்கு செலவு பண்ணுற காசுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் இந்த சனி பகவான். பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன் போன்ற அத்தனையும் சனி பகவான் பார்த்துட்டார். அப்போ என்ன ஆகும்னா, நீலாம் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நான் எதுக்கு தான் சரிப்பட வர மாட்டேன் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளாக அத்தாச்சி நீங்களாவது சொல்லுங்க, நான் எதுக்கு தான் சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஸோ உங்களை சும்மாவே வந்து நீங்கள் ஜூனியரு, இன்னும் எத்தனை வருஷம்டா நான் ஜூனியரு, நான் கம்பெனிக்கு சேர்ந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன ஜூனியராகவே வச்சுருக்கீங்க. சில கம்பெனியில் சில பொறுப்புகளை தரவே மாட்டாங்க, எப்போ கேட்டாலும் ஜூனியர்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் மாறி உங்கள் கையில் பொறுப்பு ஒப்படைப்பாங்க. இனிமேல் நீங்கள் தான் இதை பார்த்துக்கணும், இனிமேல் நீங்கள் தான் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சனி பகவான் ஏழை பார்த்துட்டார். சனி பகவான் ஏழை பார்த்தா என்ன ஆகும்னா காதல். அது அதே ஏழாம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறாரு. இப்போ லவ் கம் அரேஞ்சு மேரேஜ் எல்லாம் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சனியும் பார்த்து குருவும் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா அந்த காதல் பெருக்கெடுக்கும், பயங்கரமாக காதல். என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் லவ். அந்த லவ்வை சொல்கிற அந்த நரேஷன் எல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இருக்கும். சார் சும்மாவே நீங்கள்லாம் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஏழாம் இடத்தை வந்து சனி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அதி தைரியம் உண்டாகும், அதி தைரியம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் சரியாக போகிறது. காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கை பிரிந்து போன தம்பதிகள்லாம் ஒன்றா சேர போறீங்க, செம்ம ஜாலியாக இருக்க போறீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மீண்டும் தொடரப்போகிறது. அதே மாதிரி உங்களுடைய புத்திர சந்தானம், கை நிறைய குழந்தைகள், ஒரே பிரசவம், ரெண்டு குழந்தை, குரு பிளஸ் பண்றார், அவ்வளோதான். பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, வேலை மட்டும் பாருங்க. டபுள் ப்ரமோஷன் கிடைக்க போது. ஒரு கார் வச்சிருந்தா ரெண்டு கார், ஒரு கடை வச்சிருந்தா ரெண்டு கடை, எல்லாம் மாறப்போகிறது. தொடர்ந்து பலன்களை கேட்க கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களை அவளுடன் உங்களுக்காக காத்திருக்கேன். உலகத்தரம் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் மடத்திற்கு வாங்க. விஷ்ணுமாயா சாத்தன் பெயரால் அருள் வாக்குகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. தினமும் அதில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்தி நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.